எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னா, காலையில சாமி போட்டோலாம் இருக்கு பக்கத்துல. இந்த டைம்ல பொய் சொல்ல மனசே வர மாட்டேங்குது. ஸோ sinish பத்தி பேசுனா எப்படி நிச்சயம் பொய் தான் சொல்லியாங்க. அவன் எவ்வளவு பெரிய நல்லவன் அப்படின்றது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ sinish எப்படின்னா, அவனோட பிளானிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் லைஃப்ல எந்த அளவுக்கு பிளான் பண்றாருன்னா, வந்து நேஷனல் அவார்டு கிடைச்சிருச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்றான், சூப்பர் மச்சான் சார் மீட் பண்ணணும் சார் அப்படின்னா, ஓகே, ஆனா இன்னைக்கு முடியாது சார், ஏன்னா இன்னைக்கு ஷாப்பிங் போறேன், நேஷனல் அவார்டு வாங்கி ஷாப்பிங் போறேன். சரி ஓகே சார், இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ண, ஷாப்பிங்லாம் முடிஞ்சாச்சு. ஆமாம் சார், இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கிட்டேன் சார் அப்படின்னா. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கியிருக்கான். அதுக்கப்புறம் மற்ற பேண்ட்டு இல்லை சார், இந்த வாரம் இருக்குல்ல, நெக்ஸ்ட் வீக் தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் உண்மையில நாங்கள் கொஞ்சம் ரெகுலராக மீட் பண்ணுவோம். ஸோ மறுநாள் பேண்ட் வாங்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து ஷூஸ். ஸோ நான் சொல்லிட்டேன், மச்சான் இது இப்போ மீட் பண்ண வேணாம், நீ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன். சார் இன்னைக்கு மட்டும் மீட் பண்ண முடியாது சார் அப்படின்னா. ஏன்? இன்னைக்கு சலூன் போகிறேன் அப்படின்னா. நான் ஃபோன் கட் பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு திருப்பி கூப்பிடுறேன். டேய் நீ பெல்ட் கூட லேட்டாக வாங்கலாம், சலூனில் ஒன் டே உனக்கு என்னடா ஒர்க் இருக்கு அப்படின்னு. அப்புறம் சொல்கிறான், இல்லை இல்லை சார் நான் போக மாட்டேன், சலூனால எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து உடம்ப நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கும்னு பார்த்துக்கிற ஒரு ஆள். சார் நேஷனல் அவார்டு வாங்கிட்டு ஃபோட்டோ அமிச்சான். ஒரு வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க. இந்த வெள்ளை சட்டைக்கு 7 நாள் எதுக்கு அவங்களுக்கு ஷாப்பிங் இருக்கு. ஸோ sinish வந்து ஜாமி சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. அவன் எல்லார் பேரையும் தப்பு தப்பா சொல்லுவான். ஃபர்ஸ்ட் லைனே தப்பா போடுவான். ஃபார் எக்ஸாம்பிள் கொடி இல்லைன்னா மடியிலேன்னு போடுவான். ஓகே, இந்த படம் பேரு நிஞ்சா. யாருன்னா உங்ககிட்ட கேட்டாங்கன்னா நிஞ்சான்னு தான் சொல்லணும், சரியா? நீ எதனா தப்பா சொன்னா நீ ஏன் மாட்டிப்ப, நீ தான் ப்ரொடியூசர். சார் இந்த பேர் எனக்கு இப்பதானே தெரியும், நான் இதை பிளான்லாம் பண்ணல. ஸோ தயவு செய்து எல்லாரும் பேரையும் காப்பாத்து. பட் அந்த சீரியஸ் நோட் என்னன்னா, சிவா பிரதர் சொன்ன மாதிரி எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாம வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசர் வந்து நல்ல படங்கள் பண்ண ஒரு பெரிய ப்ரொடியூசரா வந்திருக்கான். So proud of you Sinish. நான் want thank Vinesh. Vinesh அப்படி கை காமிச்சு, இங்க வா இங்க வா, ஏ நீ எதுக்கு சொல்றேன் இங்க வா. sinish பண்றான் sinish பண்றான் நீங்க நினைக்கிறீங்களே, அதுல பாதி இவன் தான் பண்றான். அவன் தம்பி வினீஷ், சினிஷோட தம்பி வினீஷ். இவனுக்கு அவனுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணு முக்கியமான டிஃபரன்ஸ், இவன் ரொம்ப நல்ல பையன். அப்புறம் தலையில முடி. So recent times we become very close மச்சான், ஆல் the best. And இதெல்லாம் முடிச்சுட்டு முந்தைய கூட என்ன அவன் தான் ட்ராப் பண்ணான். அப்ப என்ன சொன்னா, சீக்கிரம் ஒரு படம் பண்றேன் சார் அப்படின்னா. இப்படி வச்சேன், பெல்ட் வாங்குறதுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் பண்றான். நம்ம கதை 28லன்றான். கிளாடியேட்டர் டைட்டானிக் அந்த ரேஞ்சில் சொல்லிட்ட நீ. ஓகே, இருந்தாலும் மச்சான் வெரி ஹாப்பி. அண்ட் இந்த படத்துல இருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். க்ரூ அண்ட் எங்க கூட வந்த டீமுக்கும் உங்க சார்பாக சொல்லிடுறேன். Sinish, good luck from all of us. Thank you.